இலங்கையிலேருந்து வந்து சும்மா இந்த ஊரை பற்றி பார்க்க வந்திருக்கோம். நன்றி. பத்திரிகை வந்து பார்க்க வந்திருக்கோம்.
நல்லா பேசி சூரியா பாருங்க.
இது திருமூலரால் பாடல் பெற்ற பல ஸ்தலம்.
மூவாயிரம்
எத்தனை
மூவா திருமூலர் திருமந்திரம்.
திரும்ப ஃபோட்டோ வீடியோ எடுக்கலாமா? யாழ்ப்பாணத்து சுதான். இப்போ வந்து தமிழ்நாட்டில் மயில கும்பகோணம் திருவாலங்காட்டில் நிற்கிறோம். ஏன்னா பாட்டி ஒரு ஆள் பேசிக்கணும் விளக்கு மாத்தால. இங்கே பாருங்க, பழைய காலத்து வீடு, ஓட்டு வீடு, சும்மா கோலம் போட்டு நெருப்புத்தனமாக இருக்கு. இப்போ எங்கே நிற்கிறோம்னா தமிழ்நாட்டில் இருந்து, தமிழ்நாட்டில் தான் இங்கே இருந்து பக்கத்தில் கோயில் இருக்காம். காரைநகர் பஸ் லைன் நம்பர் பாருங்க. இந்த பழைய காலத்து வீடு, ஐயனார் திருக்கோயில், திருவாலங்காடு. தமிழ்நாட்டில் இருக்க கிராமப்புறம், கிராமம்ன்ற விட கிட்டத்தட்ட எங்கட ஊ இலங்கையில் வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் இப்படி இப்படி தான் கிராமங்கள் வளர்ச்சி அடைஞ்சிட்டு. ஆனால் இதே விட பரவாயில்லைன்னு சொல்லலாம். அவரை பக்கங்களை பெரியப்பா மாய்க்கிறாங்க இந்த வேற பக்கம். சரி, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க அக்கா. பார்த்துட்டு சரியே சொல்லி வாகனா.
பள்ளி வாகனம்
திருவாலங்காடு கோயில் இருக்குது, திருவாரூர் கோயில் இருக்குது.
எங்க நல்ல பெரிய கோயில் இருக்கு, பெரிய கோயில் இருக்கு, பெரிய பெரிய கோயில் சொல்லுங்க.
ஆ திருவாலங்காட்டில் வடவரேஸ்வரர் கோயில்னு இருக்குது.
ஓகே, முப்பத்தாறு
ஆ
திருவாலங்காட்டில் பெரிய சிவன் கோயில் இங்கே இருக்குது.
நாற்பது பக்கத்தில்
ஆ
ஆமாம், இங்கே வந்து கும்பேஸ்வரர் கோயில், இது மாசிலாமணீஸ்வரர்னு இருக்குது.
முப்பத்தி ஆறு நாற்பது
திருவாரூர் ஆதீனம் பெரிய கோயில் அது தலம்.
பெரிய கோயில். இப்போ போனால் பார்க்கலாமா?
போகலாம், இப்போ க திறந்துருப்பாங்க, போகலாம், நீங்கள் பார்க்கலாம்.
ம் ம் நீங்கள் சொந்த இடமே தானோ?
திறந்துருக்கலாம். நீங்கள் எங்களை சொந்த இடம் திருவாலங்காடா
எங்கள் சொந்த இடம் தான் அந்த கோயிலுக்கு தான் கா பார்க்குறோம் நாங்கள், வேலை பார்க்குறோம் நாங்கள்
செய்தாங்க.
ஆ சரி சரி.
நாங்கள் வேலை பார்க்குறோம் நாங்கள் தான் கோயிலில். அதை தான் இப்போ தான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்து.
உங்களோட பேர் என்ன ஐயா?
என் பேர் அன்பழகன்.
அன்பழகன்.
அன்பழகன், அன்புக்கு அழகன். நீங்கள்
கொஞ்சம் இந்த ஊரை பற்றி கொஞ்சம் சொல்லி விட்றீங்களோ பெருமைகளை?
திருவாலங்காடு ஊரை பற்றி சொல்லுங்க. பெருமையாக இருக்கு உங்களோட ஊருக்கு.
வணக்கம் வந்தோம். இது திருவாலங்காட்டில் வந்து திருவா
உங்களோட ஊர் என்ன பெருமை இந்த ஊருக்கு பெருமைன்னு. ஐயா வணக்கம் ஐயா, நீங்கள் வாங்க சொல்லுங்க உங்களோட ஊரை பற்றி.
அவங்க சொல்லுவா, அவங்க தான் இந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்தவங்க.
சரியா.
ஆ சரி சரி சொல்லுங்க.
திருவாலங்காடுங்கிறது வந்து அது தலை விருட்சம் வந்து ஆலமரம், திரு ஆலங்காடு இது பேர்.
ஆலமரம், திரு திரு ஆலங்காடு.
ஆலங்காடு.
ஆலங்காடு, அது திருவாலங்காடுன்னு வச்சு இருக்குது, எடுக்க இருக்குது, வாசல்லே இருக்குது ஆலமரம்,
ஆ ரைட் ரைட். அந்த ஆலமரம் இருக்கா? இல்லை, எங்கே இருக்குது?
ஆஹா, கோயில்.
ஆ இந்த முன்னாடி இருக்கு, பார்க்கலாம் போய்.
பார்க்கலாம்.
அது பெரிய பழைய காலத்து மரமா?
ஆ ஆமாம், இப்போ இப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வச்சது அது. பழைய மரம் ஊந்துடுது, அது வச்சோம்.
ஆ
திருப்பி வந்து இப்போ அந்த கோயிலில் ஒரு முக்கியமான விசேஷம் என்னென்னா, கல்யாண தடைப்படுறது, கல்யாணம் திரு தடைப்படுறது, இது ஒரு வேலைக்கு போகிறோம் அது தடை, இதுக்கெல்லாம் வந்து மாந்தின்னு ஒன்று இருக்குது, மாந்தீஸ்வரர்.
ம்
அது சனிக்கிழமை ஒம்பது டு பத்து ராகு காலத்தில் அதுக்கு அர்ச்சனை பண்ணோம், அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணோம். அது ஒன்று. புத்திர பாக்கியம் இல்லாதவங்க புத்திரகாமேஸ்வரர்னு இருக்குது அந்த கோயிலில்.
அது அந்த கோயில் தான். ஆ
அது ஆடி அம்மா பங்குனி அமாவாசை இதில் வந்து அந்த குளத்தில் நீராடி அந்த புத்திரகாமேஸ்வரர் தீர்த்தத்தில் நீராடி போய் அங்கே சாமி கும்பிட்டு அது விசேஷம் தீர்த்தம் உள்ளது அது.
விசேஷமா?
ஆமாம்.
அப்போ கோயில் இந்த திருவிழான்ற இந்த தேர் திருவிழா எல்லாம் போட
பங்குனி மாதம் ப பங்குனி மாதம் திருவிழா ஆரம்பம்.
ம்
பங்குனி உத்தரம் அது வந்து பத்து நாள் திருவிழா விசேஷம் இருக்கும்.
அப்போ விசேஷமாக இருக்குது. பத்து நாள் விசேஷமாக இருக்குது.
பத்து நாள் விசேஷம் இருக்கும். அது நல்ல இதாக இருக்கும்.
சரி ஐயா.
இதில் முக்கியமானது வந்து என்னடான்னா புத்திரகாமேஸ்வரர் தீர்த்தம்.
ம்
பங்குனி மாதம் அமாவாசைக்கு புத்திரகாமேஸ்வரர் தீர்த்தம்.
ஆ
அதில் இப்போ அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு நேராக போய் சாமியை கிட்ட சாமி புறப்பாடாகும். அந்த சாமி அங்கே போய் அர்ச்சனை பண்ணி அவங்க இது பண்ணால் அது நடக்குது.
ஆ
என் கண்ணால் பார்த்துருக்கேன், என் கண்ணால் பார்த்துருக்கேன், அதே நடக்குது.
ஆ ஆ
இந்த மாந்தி மாந்திங்கிற மாந்தீஸ்வரர் சனி பகவானுடைய புள்ள மாந்தி.
ம்
அந்த மாந்தீஸ்வரருங்கிறது வந்து கல்யாணம் தடைப்படுறது, ஒரு நீங்கள் இப்போ ஒரு இடம் வாங்குறீங்க, அது உங்களுக்கு தள்ளிக்கிட்டு போகுது, இதுமாரி தடைப்பட்ட காரியங்களை நிவர்த்தி செய்கிறது மாந்தீஸ்வரர். அது சனிக்கிழமை அன்னைக்கு ஒம்பது டு பத்தரை ராகு காலத்தில் செய்வாங்க.
ம்
அதுதான் முக்கியமான விசேஷம். இங்கே நீங்கள் பாய்க்க போய் அங்கே திரு
அது அங் அங்கே போயிட்டு வரோம்.
சாப்பாடு தொழில்கள் எப்படி இங்கே?
திருவாரூர் ஆதி என்ன
என்ன என்ன என்ன தொழில் இங்கே கூடுதலா சிறப்பு?
இங்கே விவசாயம் தானே கூட. இது ஒரு இது ஒரு கிராமப்புறம் தானே.
விவசாயம் தான் அதிகம்.
கிராமப்புறம்
கிராமப்புறம் விவசாயம் தான் அதிகம் அதிகம்
கிராமம் விவசாயம் தான் அதிகம். ம்
நெற்பயிர்.
விவசாயம்.
எல்லா வயலும் எல்லா தோட்டமும் இருக்குது.
இது எல்லாமே எங்கள் கோயிலை சேர்ந்த இடம் தான்.
சரி. ஆ இதெல்லாம் இந்த கோயிலுக்கு நம்ம எல்லாம் கோயில் காணிங்களா?
இது கோயிலுக்கு அந்த இடம் தான் இது.
ஆ இதெல்லாம் கோயில் காணிங்களா?
ஆ கோயில் சம்மந்தப்பட்டது.
ஆ இங்கே பாருங்க.
ஆ கோயில் சம்மந்த இடம்.
சரி ஐயா, மிக்க நன்றி
ஆ நன்றி. அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா
ஐயா நன்றி ஐயா.
ஐயா. இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க இந்த இடத்த பற்றி மேலே பெருமையாக சொன்னவர் ஐயா. சந்திங்க. நன்றி ஐயா, மகிழ்ச்சி.
ஆ வாங்க.
நன்றி ஐயா. வரோம். இதெல்லாம் கோயில் காணிகள்.
ஆ மத மக்களும் வந்து கலந்து வாழின வேணா.
ஓ எல்லா மக்களும் இஸ்லாமிய மக்கள் கூட இங்கே இஸ்லாமிய மாதிரி இருக்குது.
இஸ்லாமிய தமிழர்கள், இந்து சைவ சமய தமிழர்கள் இல்லைண்ணா.
கிராமம் தானே, உள்ளுக்கா கிணறு இருக்கும். இது ரோட்டு கடை. கிராமத்துக்கு போகணும். ஐயோ பழைய
பழைய காலத்து வீடு வேற யார்ட்ட வீடுகளோ தெரியல.
அங்கே மீன் கடை இருக்குது.
பா
பழைய காலத்து ஓடு பாருங்க. யாழ்ப்பாணத்தில் இந்த எல்லாம் இல்லை. யுத்த காலத்தில் இந்த வீடெல்லாம் இல்லாம போச்சு பாருங்க. பழைய காலத்து ஓடு, பழைய காலத்து வீட்டை பாருங்க. இதுதான் பழைய காலத்து வீடு. இங்கே பாருங்க, இடிஞ்சு போகிற வீடு, பழைய காலத்து வீடு.
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பார்த்துட்டு தெரியே என்ன ஹைகோர்ட் இது பள்ளி வா
பல் திருவாலங்காடு ரயில்வே கேட்.
போலீஸ்காரன் குழம்ப போகிறாங்க. அவங்க டிக்கெட்ஸ் எடுக்கிறாங்க.
இங்கே பாருங்க. நாங்கள் இப்போ கோயிலுக்கு போகிறோம். சிவன் கோயிலை பார்க்க போகிறோம். நாங்கள் கோயில் பார்க்க போகிறோம். அடி பண்ணுற வரைக்கும் போகிறோம். ஐயார்கிட்ட குருக்கள்கிட்ட ஆ நேரம் சென்று போச்சு.
கரிகாலன் நல்ல பேர். இங்க பாருங்க, கரிகாலன் கடை.
நாங்கள் போகிறோம், ரெண்டு பேரும் நடந்து.
ஆ அது எப்படி சரியா? நாங்கள் இந்த இடத்துல எங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் இந்த ஊரை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நீங்கள் இந்த ஊரா?
இந்த
சொந்த ஊரீங்க? இங்கேயே பிறந்து வளர்ந்தீங்களா?
நீங்கள் அவர்கிட்ட காய்க்க, நான் அந்த ஐயாட்ட காய்க்கிறேன்.
ஓ, இந்த ஊரில் என்ன விசேஷம் ஐயா இருக்குது? விவசாயம் செய்கிறீங்களா? என்ன செய்கிறீங்க?
விவசாயம்.
என்ன விவசாயம் செய்கிறீங்க?
நெல்.
எப்படி இந்த முறை நெல்?
ஆ
நெல் எப்படி இந்த முறை? பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல, ஒன்றும் பாதிப்பு இல்லை.
மழை ஒன்றும் பாதிப்பு இல்லையா? ம். எந்த இடத்துல இருக்கிறீங்க உள்ளுக்கா?
ஆ
எங்கே கூட வீடு?
எங்கள் வீடு கிழக்கு.
ஆ சரி ஐயா, சந்திப்போம். திருவாடுதுறை ஆதீனம். உண்மையிலே இந்த சுவரை பார்க்க தெரியும் உங்களுக்கு எவ்வளோ காலத்து கோயில். ஏனண்டா அந்த காலத்தில் பாருங்க, கோட்டைகள் கட்டின மாதிரி இருப்பாருங்க. இடையில பாருங்க அகழிமாக இருப்பாருங்க.
ஓ ஓ ஓ ஓ
இந்த பாருங்க பார்த்தீங்களே, இங்கே ஒரு மதியில் அங்கே ஒரு அகழிமாக இருக்குது. அதுக்கெல்லாம் கீறி கீறி பாயல அவ்வளோ பாதுகாப்பாக இருந்திருக்காங்க போட.
பாதுகாப்பு
நான் நினைக்கிறேன் அதுக்கு மேலே அரசர்மார் வாழ்ந்திருப்பாங்களோ? ஏன்னா இப்படி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன அரசர்மார்
இது அரசர் மேட்ட கோட்டையெல்லாம் இந்த காலத்துல அப்படித்தான்.
இந்த இது வந்து இந்த கோயில் குளம்.
நீங்க எந்த கோயில் பாத்துறீங்க? இந்த மாதிரி
என்ன கோயில் இது? திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனம் அருள்மிகு கோமுதீஸ்வரர் திருக்குளம், திருவாடுதுறை சிட்டி அல்ல குழி.
இதா ஒரு அம்மாவோட உடுப்பு துவைக்கிறான், சிறுவன் இருக்கிறான்.
ம் இவருங்க.
ஆனா அப்படி சின்ன பிள்ளைகளோட தனியாக வரக்கூடாது. உடுப்பு துவைக்கணும், பரவாயில்லை.
ம்
கோபுரம்.
பொங்கல். அதுபோக ஏசியாவிலே பெரிய நந்தி இந்த நந்தி தான். இந்த இருக்கு பாருங்க.
ஆ இது
ஆ ஆசியாவிலே பெரிய நந்தி.
ஆமாம்.
ஓஹோ
இந்த கோயிலில் என்ன விசேஷம்?
இது இந்த இந்த கோயில் வந்து திருமூலரால் பாடல்பட்ட பல ஸ்தலம்.
கிட்டத்தட்ட
மூவாயிரம்.
எத்தனை திருமுறை இங்கானே திருமுறை இருந்தவரா?
மூவா திருமூலர் திருமந்திரம். ஆமாம், மூவாயிரம் ஆண்டுகள் இருந்து ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு தலம் தியானத்துலேருந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு பாடலாக மூவாயிரம் பாடல்கள் எழுதப்பட்ட ஸ்தலம்.
ஆ ஆ ஆ மூவாயிரம் பாடம் எழுதினது.
ஆமாம், கோமுத்தீஸ்வரர் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட லிங்கம் அங்கே இருக்குது. அதான் ஆதி கோமுத்தீஸ்வரர். ஓ, அந்த இருக்குது.
எங்கே இருக்கு லிங்கம்?
அது நாலாயிரம்.
அது உள்ளுக்கு இருக்கா?
அதை நீங்கள் உள்ளே போய் நீங்களே சாமி கும்பிடலாம். உள்ளே போய் கும்பிடலாம்.
பக்கத்து போகிறது பாருங்க, நாலாயிரம் ஆண்டு பழமையான லிங்கம்.
ஆ நாலாயிரம் வருஷம் அந்த லிங்கம்.
நாலாயிரம் ஆண்டுகள் வந்து இந்த நந்தி வந்து ஏசியாவிலே பெரிய நந்தி.
இந்த நந்தி ஆசியாவில் பெரிய நந்தி.
அது எத்தனை வருஷம்?
நந்தி பெரிய நந்தி. இந்த நந்தி வந்து ஆண்டுக்கு ஒரு ஒரு முறை வளர்றதாக ஐதீகம்,
ஆண்டுக்கு ஒரு முறை வளர்ந்து கொண்டிருக்கும்
வளர்ந்து கொண்டிருக்கும். அப்படி ஒரு ஐதீகமான ஸ்தலம்.
ஐதீகம் இருக்குது. வேறு எந்த கோயிலில்
ரொம்ப ஒரு பாடல்பட்ட ஸ்தலங்களில் இங்கே கும்பகோணத்தில் இரநூத்தி எழுபத்தி நாலு சிவ ஆலயங்களில் இது ஒரு முக்கியமான ஆலயம்.
ஓஹோ
இங்கே
திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான
திருவாரூர். இது எந்த அரசர் காலங்கள்ல?
ஆ
இது வந்து நரசிங்க அரசன் சொல்லி அவருடைய ப சிலை அந்த சைடில் இருக்கும்.
சோழர்களா, சேரர்களா, பாண்டியர்களா?
யார்?
சோழர்கள்
சோழர்கள். ம், சோழர்கள்.
சோழர்கள்.
சோழர்களும் கட்டியிருக்காங்க, பாண்டியர்களும் கட்டியிருக்காங்க.
எல்லாரும் ஒவ்வொரு
அதாவது
அவங்க அந்த
ஒரு காலம்
ஒவ்வொரு அரசர்களும் இதை
மா காலப்போக்கில் மாறி மாறி கட்டியிருக்காங்க.
காலப்பகுதிகளில் கட்டியிருக்கிறேன்.
காலப்போக்கில் மாறி மாறி கட்டியிருக்காங்க.
இப்போ நீங்கள் இதை முடிச்சுட்டு நீ எங்கே பயணம்?
இனி பயணம் சுற்றி ஏகப்பட்ட கோயில் இருக்குது.
ஆ
ஒவ்வொரு கோயிலும் ஒரு பத்து நாள் இருந்து தரிசனம் பண்ணிட்டு அப்படியே.
நீங்கள் எங்கே இருந்து வாரீங்க?
நான் திருவண்ணாமலேருந்து வரேன்.
திருவண்ணாமலை.
ஆ திருவண்ண நிறைய பேர் வருவாங்க திருவண்ணாமலையில். போன முறையும் வந்துடாச்சு.
திருவண்ணாமலை சிவன் இது
திருவண்ணாமலை வந்து கிரிவலம் ரொம்ப ஒரு
இங்கே போன முறையும்
கிரிவலம்.
புகழ்பெற்ற ஸ்தலம், உலக புகழ்பெற்ற கோயில். ரமண மகரிஷி வாழ்ந்த இடம்.
ஓஹோ
பெரிய பெரிய மகான்கள், சித்தர்கள் இவங்கெல்லாம் இடைக்காடர்னு ஒரு சித்தருடைய ஆதிக்கம் உள்ள இடம் அது.
ஓஹோ.
சரி,
இவர் இதெல்லாம் உங்களை
எல்லாம் அவர் இங்கே கோசுரையை பார்த்துட்டு இருக்கு. ஐயா இங்கே தான் இருக்கு.
ம்
ஐயா இங்கே தான் இருக்காது, வேற எங்கேயும் போகல.
சரி, நன்றி ஐயா.
நம சிவாய.
இந்த நந்தி இல்லை, இது கிட்டத்தட்ட உலகத்திலேயே பெரிய நந்தியாம் இது. ஆண்டுக்கு ஒரு முறை இந்த நந்தி வளர்ந்து கொண்டிருக்காம். ஆசியாவிலேயே பெரிய நந்தி. உலகம் என்றால் நீ ஆசியா தானே, அப்புறம் என்ன ஆசியா தானே. இந்துக்கள் கூட பாருங்க, அவ்வளோ பெரிய நந்தி. ம நரசிங்க மன்னர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கோயிலாம். கொடிக்கம்பம் இருக்குது பாருங்க, நந்தி இருக்கு பாருங்க. ஆண்டுக்கு ஒரு முறை வளருதண்டா பாருங்களேன். ம் பெரிய ஆசியாவிலே பெரிய நந்தி. ம் ஒரு களிலேயே செதுக்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, இதுக்கு நாலு வாசல் இருக்குது.
அஞ்சு மெயின் ரோட்டு மெயின் ரோடு லைட் தெரியல கூட இருட்டாகணும்.
ஆனால் உள்ளுக்கு போய் எடுக்கலாம்.
இவ்வளோ நேரம் என்ன எடுக்கிறீங்களா?
இல்லை, அது சரி, எடுக்கலாமோ தெரியல. அன்னதானம் வழங்கப்படுது. இதுதான் கோயிலின் உள் வீதியில் தெற்கு பக்கம், முதலாவது தெற்கு பக்கம். நாங்கள் போகிறோம். சமாதி என்ன இங்கே? ஓ, சமாதி அடைஞ்ச இடம்.
இது சீமெண்ட் ஒன்றா? இது பிறகு கட்டினோம், பிறகு கட்டினோம்.
கல் இல்லை, கல் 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 கல். திருமூ திருமூலர் வீதி.
இப்படி இல்லை. கிட்டத்தட்ட எங்கே நாங்கள் நைட்டு போனோம் சிதம்பரம். நீங்கள் பார்த்துருப்பீங்க தஞ்சை பெரிய கோயிலும்
இது வந்து பாருங்க, இது முதலாவது வீதி, வெளி வீதி. ரெண்டாவது நான் போனாங்க மூன்று, அடுத்த நாலு, நாலு வீதி இருக்குது. பாருங்க எப்படி பாதுகாப்புன்னு பாருங்க, கடும் பாதுகாப்பு.
கடும் பாதுகாப்பு. அதில் கரண்ட் இல்லாமல் நான் உங்க
என்னப்பா இப்படி ஒரு அமைப்பாக இருக்குது இங்கே பாருங்க.
ராஜாக்கள்
பெரிய ஒரு அரண்மனை தான். போ போ இந்த நெல்லியில்
முதல் போனது வந்து கோயிலுக்கு உள்ளுக்கு, இந்த சிவர் உள்ளுக்கு. இப்போ வந்து போகிறது வந்து உள்வீதியில் இல்லை, வெளி வீதி. கிட்டத்தட்ட இதுக்கு ஒன்று ரெண்டு மூன்று நாலு வீதின்னா நாலு அஞ்சு கதவு இருக்குது, கோபுர கதவு சேர்த்து. எங்களோட யாழ்ப்பாண கோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு, அது ஏதோ கோட்டைக்குள்ளுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும் பார்க்க. இந்த கல்லுகளை பார்க்க, இதுலேயும் சில சில கல்லுகளில் கல்வெட்டுகள் மாதிரி செதுக்கி வச்சிருப்பினோம் இல்லை போல். ஒரு ஒரு மன்னர் காலத்துலேயும் இந்த கோயில்கள் வந்து மாற்றம் அடைஞ்சு கொண்டு வந்திருக்குது. அதுக்கு உதாரணம் வந்து தஞ்சை பெரிய கோயில். நீங்கள் பார்த்துருப்பீங்க, தஞ்சை பெரிய கோயிலும் அப்படித்தான்.
இது வந்து பாருங்க, இது முதலாவது வீதி, வெளி வீதி.
இங்கே வாழைத்தோட்டம்.
ரெண்டாவது நான் போனாங்க மூன்று, இந்த கேட்டால் ஏன் சிமெண்ட் பூஜை அதான் சிமெண்ட் பூஜை பூஜை கொண்டு வராங்க.
பாருங்க, வடிச்சிருக்குது. வடிச்ச வடியாக பூசிக்கணும், வடிப்பு வராம இல்லைண்ணே. ஆனால் உள்ளால வடிச்சு வடிக்குமே.
அடுக்கி தானே கல்லு கல்ல அடுக்கி அடுக்கி பெரிய பெரிய அகலமாக அடுக்கி தானே.
எப்படி அடுக்கி வச்சிருக்காங்க அந்த அந்த காலத்துல வெட்டி துண்டாக்கி என்னன்னு வெட்டி இருப்பாங்களேண்ணா, உடையாமல் வெட்டி இருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் கடும் பாதுகாப்பு தான்.
பாருங்க எப்படி பாதுகாப்புன்ற பாருங்க, கடும் பாதுகாப்பு.
அது என்ன கரண்ட் இல்லாம மேலால போகுது உங்க உள்ளுக்கு உள்ளுக்கு இந்த வடியால் வாரதுக்கு ஒரே ஒரு பாதை.
கரண்ட் கொடுத்துருக்கோம். இதுதான் திருமூலட்ட இது என்ன திருமூலட்ட இது.
ஓ, திருமூலருக்கான்னு சொல்லி அதில் ஒரு சந்நிதி பாருங்க. அந்த சந்நிதிக்கு கூட போகிறோன்னா நீங்கள் உள்ளுக்கு போய்தான் போகலாம்.
ம் ஒடியால போய் வரையலாம்.
வெளியிலேருந்து எந்த ஒரு நுழையாத, ஆனால் ஓட்டை இருக்குது.
ஆனால் இது புற கட்டப்பட்டிருக்கு. எது இந்த இதில் ஜாயின் பண்ணி உடைச்சி எடுத்துக்கிறாங்க.
பிறகு பிறகு
இது முறை புற வந்த
அப்போ நானே இவருக்கு தனியாக வெளியில் வச்சிருக்கணும்.
இல்லை இல்லை இது புற கட்டுறாடாப்பா.
அப்படியே
ஏண்டா அதோட ஜாயின் பண்ணி விட்டுக்கிறான்.
கோபுரம் பிற ஓ அதை தான் சொல்கிறேன், உள்ளுக்கால வாரது.
முந்தி இதில் இருந்தது நினைக்கிறேன், புற ஜாயின் பண்ணி விட்டுருக்கு உள்ளால வார இந்த இது புற கட்டுறது. இது சீமெண்ட் சீமெண்ட் இந்த சீமெண்ட் இது இது சொன்னால் சரி.
ஆ இது இது பிறகு காட்டினது இது. ம் ம் இது தனியாக இருந்திருக்குது.
இது வந்து தனி தனிப்பட இருந்த கோயில் உண்டு. இது புற ஜாயின் பண்ணி அதை உள்ளால வாரக்காண்டி ஜாயின் பண்ணி விட்டுருக்கு. இந்த
ம் ம் அதான் அதான் இதா
இது பழைய கட்டுறம்.
கோபுர அமைப்பு,
தண்ணி போடுறது
வடிகால் அமைப்பு. இந்த தண்ணி இது கிணறு மாதிரியோ
இல்லை இல்லை அந்த
அபிஷேக தண்ணி. இந்த அதில் ஒரு கோபுரம் இருக்குது. அது என்ன வாசல்? கிழக்கோ மேற்கு வாசல், வடக்கு வாசல், வடக்கு வாசல்.
கிழக்கு, இது வடக்கு, வடக்கு தெற்கு
இந்த இங்க இருந்து வேற இந்த அமைப்பை பாருங்க. ஏதோ இந்த ஒரு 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 அரண்மனை மட்டும் சுரிஞ்ச பாருங்க. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, ஒரு அரண்மனைன்னு சொன்னால் நம்புவீங்களோ? இல்லை, இது ஒரு கோவில் என்று நிற்கிறோம். ஆனால் இது ஒரு அது ஒரு காலத்தில் அரண்மனையாக இருந்திருக்குது. நான் வந்த வாசல் அது. ஆனால் இப்போ இருக்கிற இடத்த பாருங்க எப்படி இருக்காண்டு. உங்களை நீங்கள் ஃபோனில் பார்க்குற விட நேரம் வந்து பாருங்க, ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போ கோட்டை மாதிரி தாங்க யாழ்ப்பாணம் கோட்டை. யாழ்ப்பாணம் கோட்டை கூட ஏறலாம். இங்கே பாருங்க
இதுக்கு அங்காலே இதுக்கு அங்காலே இன்னொரு ஒரு இடம் அகலை இருக்கு, அங்காலே ஒரு மதில் இருக்கு.
அகழி. இதை பார்த்து தான் எங்கட இங்கே இங்கே இது என்னது இது இப்படி வாய்க்கால் காட்டி வச்சுக்காங்க?
தண்ணி ஓடுது வெளியில.
ஆ வெளியில் போகிறது இதுக்குள்ள நம்பி அது கூட வடிவா செய்துருக்காங்க பாருங்க. இப்போத்தைய காலத்தில் வடிகால் வாய்க்காலுக்கு தான் தேங்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்களா எப்படி செய்து வைக்கணும் கோபுரம். அந்த மண் இருக்கல்லோ, மண்ணுக்கு மேலே செங்கல்ல வச்சு அட்டிக்கு அப்படியே அமர்த்தி வச்சுக்கிறோம்.
இதுக்குள்ளேயும் கிடக்கு வழியா
மேலே சீமெந்து அந்த செங்கல்ல நான் பூசி வச்சுக்கிறோம். இதுக்குள்ளுக்கு எத்தனை புதையல் இருக்கும் யாருக்கு தெரியும்?
இதை பிடி
இந்த கலசத்தை பாருங்க,
பாரு
யானை சிற்பம், யாழி யாழி இருக்கு. இதுதான் சைனாவில் ஆண்ட நான் மிலிட்ரி அண்ணன் வீடா.
இந்தியன் மிலிட்ரியில வேலை செஞ்சவராம். இவர் இல்லை, இவர் இந்த உள்ளுக்கு இருக்காங்க.
ஐயா வீச போகிறார். விறகு அடுப்பில் சமைக்கிறார் பாருங்க. பரோட்டா
ஆனா என்ன இருந்தாலும் ஒரு சுத்தம் நல்லா இருக்கு.
இந்த பாருங்க,
நாங்கள் இலங்கை அதான் நாங்கள் பரோட்டா அப்படி சுத்திரிக்கான்னு பார்க்க வந்திருக்கோம்.
நல்லா வீசி சூதிக்கா பாருங்க எப்படி வந்து அந்த மாதிரி வந்துட்டு பாருங்க. எப்படி சுற்றுறாரு பாருங்க.
சரி, பாட்டு போட்டுக்கிறோம். இரவில் பாருங்க இந்த தெரு அப்படி இருக்கு. Vetri brother super market. Super market மரக்கறிகள் எல்லாமே இருக்கு பாருங்க. கோவா அண்ணே சைக்கிளில் பாருங்க, சைக்கிளில் வந்தபடியே வாங்குறாரு ஐயா.
பெரிய சூப்பர். அதை விட மனசு எடுத்து இருப்பாங்க.
எது
அது சூப்பர். அதை விட சூப்பர் பெரிய சூப்பர் இருக்கு உண்மையா.
இது வீட்டு கடை கேட்டு பார்ப்போம்.
இது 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 இருப்பாங்க.
ஏண்டா இங்கே பாருங்க, ஸ்ரீராம் பேக்ஸ். இது என்ன ஃபார்மசி? சனங்குறைவு ஆக்கள் பரவ.
இந்த வழியெல்லாம் போட்டா இந்த வழியெல்லாம் போகணும். இந்த வழி இப்படி வரலாம்.
ஓ இதான் இந்த அரச மரம்.
அவசியம் வரலாம் வழிபட்டு
மகாமாரியம்மன் மகாமாரியம்மன் கோவில். கேம் ஈரானி டீ ஷாப். சேத்தனி கடை பாருங்க, பத்து ரூபா. தாயாரம்மன் அறக்கட்டளை. இது சின்ன பெட்டி கடை, பலசர கடை. இங்கே தான் பலசர கடை பாருங்க, பெருசாக தான் இருக்குது. இது சின்ன ஒரு குட்டி கடை, தையல் வாணிபம், குட்டி பழங்கள் அதுகள் வச்சு விற்கணும். பழக்கடை. இங்கே ஒரு ஐயாக்கள் இருக்கணும் பாருங்க. அகுராம் ஸ்டோர், மூசா கடை. பிரதான ரோட்டுக்கு வந்துட்டோம். ரோட்டில் மரக்கறிகள் வச்சு விற்கிறேன் பாருங்க.
எந்த வேணும்
ஐயா கத்தரிக்காய் எவ்வளோ ஐயா?
உங்களுக்கு? எவ்வளோ வேணும்?
ஒரு கிலோ என்ன விலை? இல்லை போலாங்க, சும்மா விலை இருக்கிறோம்.
இது எண்பது ரூபா ஒரு கிலோ.
ஒரு கிலோ எண்பதாம். எத்தனை கத்தரி நிற்கும்?
அது முப்பது. ஆ
எத்தனை கத்தரி இருக்கும் வரும்?
பதினஞ்சு ரூபா வருங்க. உங்களுக்கு
பதினஞ்சு ரூபா.
எடுத்து போடுமா?
நிவேதா முருகன் எங்க?
முன்னாடி இல்லை,
போனோட பறிச்சு கொண்டு போகிறாங்க.
அங்கே ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு, இப்போ இல்லை.
விவேகானந்தா வெல்டிங் ஒர்க்ஸ் பரவாயில்லை. இது என்ன இது? மார்க்கெட்டுக்கு சந்தைக்கு போகிறீங்களோ? சாப்பாடு கடை,
முட்டை ஒன்றா
இங்கே கேக் கடை, மிக்சர் பவுடர் பலகாரம், ஐங்கரன் பேக்கரி அங்கேயும் இருக்குல்லே. Ayngaran bakery, Ayngaran coffee, degree coffee கும்பகோணத்து பக்கத்தில். ஆனால் எடுத்துகிட்டு போவோம். ஃபோட்டோ எடுக்கலாமாண்ணா?
ஏன் இருக்குண்ணே,
ஃபோட்டோ எடுக்கலாமா? நாங்கள் இலங்கையிலேருந்து வந்துருக்கோம், சும்மா இந்த ஊரை பற்றி பார்க்க வந்திருக்கோம். நன்றி. இது டிகிரி காப்பி. டிகிரி காப்பியோட கும்பகோணத்தில் ஃபேமஸா? ஆ, இது இதானா காஃபி? இது இது டிகிரி காப்பி சுற்றி காட்டுறேன்.
இதுதான் டிகிரி காப்பி.
சரி அண்ணா, வாரம். நன்றி.
அதே டிகிரி காப்பி
இதுதான் டிகிரி. முந்நூற்றி அறுபது ரூபாயிரம் அடிக்கும் சுற்றி சுற்றி.
அல்சர் குடிச்சா எல்லாம் எல்லாம்
ஏ இலங்கையில் இருக்கிற அது என்ன பேர்? விசேட அதி அதிவிசேஷம். அது அது டபுள் டிகிரி.
ஆப்பா அல்சர்கால குடிக்கக்கூடாது.
இது என்ன இது? இட்லி கடை. இட்லி இட்லி அவன் கத்துறாரு, போயிருப்போம்.
ஆ வேய தெரியுது பாக்க, இட்லி மாதிரி இருக்கு.
டிகிரி காப்பி இங்க எல்லாம் டிகிரி காப்பி.
திருவாலங்காடு காஃபி
சேது சே சேது டிகிரி காப்பி. என்னடா அப்ப வீடியோ எடுக்கிறாங்களா?
கிராமங்கள் தானே, பயந்துருவாங்க
வாங்க அப்பன் சொல்லி நான் போய் பாப்போம்.
ஆப்பம் கூட இல்லை,
இல்லை இல்லை, ரிப்பேர் கடை கிடக்குற ரெண்டருக்கு உடனே அரேஞ்ச் எடுத்துருவாங்க.
ஆப்பம் கூட இல்லை.
எல்லாரும் தலைப்பா கட்டி கொண்டிருக்கிறாங்க.
இல்லை கொஞ்சம் இல்லை தான் கொஞ்சம் மாட்டுவோம்.
குளிருக்கு போல.
நான் மார்க்கெட் நாளைக்கு கொஞ்சம் மார்க்கெட் நாளைக்கு மாட்டுவோம்.
ஆ மீடியா சண்டி பாருங்க, சும்மா நெட்டுப்பு தரமா போய் பார்ப்போமே.
இல்லை சும்மா இன்றைக்கு நாளைக்கு
வாங்க சும்மா போய் பார்த்துட்டு வருவோம். தென்னர் பிரியாணி, ரயான் பிரியாணி ஷாப். ரைஸ் ஆனாவது ஃப்ரைட் ரைஸா என்ன பார்க்கலாமா? ஃபோட்டோ வீடியோ எடுக்கலாமா? நாங்கள் இலங்கையிலேருந்து வந்து சும்மா இந்த ஊரை பார்க்க வந்தாங்க. இந்த ஊரை சுற்றி பார்க்க வந்தாங்க கோயிலுக்கு. அப்போ அப்படி ஓ அப்போ அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போவோம்னு வந்தாங்க. நன்றி அண்ணா. ஃப்ரைட் ரைஸ் போடுறோம். இல்லை ரைஸ் ரைஸ் இந்தா ஃப்ரைட் ரைஸ் தான், ஃப்ரைட் ரைஸ் தான்.
ரைஸ் ரைஸ்
ரைஸ் சொல்கிறோம். அவர் என்ன சொல்கிறார்? நீங்கள் என்ன செய்கிறீங்க? பரோட்டா பரோட்டா போடுறார்.
ஃப்ரைட் ரைஸ் ஆகுது.
ராயன் ரெஸ்டாரண்ட். சரி, ராயன் பிரியாணி, ராயன் ராயன்.
என்ன ராயல் பிரியாணி, ராயல் பிரியாணி.